வணக்கம். 10,000 மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 13. சந்தன மரத்திற்கு தாயகம் இந்தியா. மிளகு உற்பத்தியில் இந்தியா கொடிகட்டி பறந்துச்சு. ரோமாபுரியில் கோடிக்கணக்கான பணம் மிளகு வியாபாரம் செய்ததால் இந்தியாவுக்கு கிடச்சிது. ஒரு கட்டத்தில் மிளகு எடைக்கெடை தங்கத்துக்கு விற்கப்பட்டது. கிரேக்கம், எகிப்து, ரோம் போன்ற நாடுகளில் இது முக்கியமான பண்டமாக இருந்துச்சு. ரோம் வீழ்ச்சி அடைஞ்சப்போ எதிரிகள் குதிரைகளையும் செல்வத்தையும் 300 கிலோ மிளகையும் பிணையமாக கேட்டாங்க. மிளகுக்காக நடந்த சண்டைகள் கூட இருந்துச்சு. போர்ச்சுகல்ல ஒவ்வொரு வருஷமும் 2 லட்சம் பவுண்ட் மிளகு இறக்குமதியாச்சு. இதனால் அவ்வளோ விலையை கொடுக்க வேண்டியிருக்கிறதேன்ற ஆதங்கத்தில் போர்த்துகீசியர்கள் இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடிக்க முனைஞ்சாங்க. கிராம்பு கிமு 1721 கப்பலில் பயணம் செய்த குறிப்புகள்லாம் இருக்குது. இந்தோனேஷியாவில் மலுக்கா தீவில் கிராம்பு முதன் முதல்ல விளைஞ்சுது. ரோமானியர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணப் பொருள் இது. 3ஆம் நூற்றாண்டுலேயே இதை பயன்படுத்தினாங்க. அரசரை பார்க்கும்பொழுது வாயில கிராம்பை மென்றுட்டு போகிறது வழக்கம். ஏதாவது துர்நாற்றம் வந்து அரசரை கோபப்படுத்திடக்கூடாதுன்றது தான். மெக்கல்லன் கப்பல் 1622 திரும்பி வந்தப்போ அதில் கிராம்புகளும் ஜாதிக்காயங்களும் நிறைஞ்சிருந்தது. 1605 டச்சுக்காரர்கள் மலுடக்காவுக்கு போனாங்க. இவங்களே அதில் ஏகபோக உரிமை கொண்டாடணும்னு நினச்சாங்க. எனவே இவங்களோட எல்லைக்கு உட்படாத பகுதிகளில் வளர்ந்த மரங்களை எல்லாம் வெட்டி தள்ளினாங்க. ஒரு குழந்தை பிறந்ததும் அதன் நினைவாக கிராம்பு செடி நடுறது வழக்கம். இதனால் டச்சுக்காரர்களுடைய நடவடிக்கை பெரிய புரட்சியே ஏற்படுத்துச்சு. இதுக்கப்புறம் மடகாஸ்கர், பிரேசில், தான்சானியா போன்ற நாடுகளில் கிராம்பு பயிரிடப்பட்டதால் இதோட ஏகபோக உரிமை பறிப்போச்சு. குங்குமப்பூ தான் விலை உயர்ந்த நறுமணப் பொருள். 1 கிலோ பூவுக்கு 1 லட்சம் மகரந்தங்கள் தேவைப்படுது. கிரேக்கர்கள் அவங்களோட கடவுள் ஜீயஸ் குங்குமப்பூ படுக்கையில் படுத்ததா நம்புறாங்க. பணம் படைத்த ரோமானியர்கள் தங்கள் படுக்கையில் குங்குமப்பூவை தூவுறது வழக்கம். மல்லிப்பூ இந்தியாவுக்கு சொந்தமான பயிர். கடவுளை வழிபட மல்லிப்பூ மாலை உகந்தது. காதர் கடவுள் காமனுக்கும் இது ஒரு புனித பூ. தாழம்பூ மத்திய தரைக்கடல் பகுதிக்கு சொந்தமானது. நாற்றமடித்த அறைகளை நறுமணப்படுத்த காலம் காலமாக பயன்படுத்தப்பட்ட வரும் பயிர் இது. புதிய ஏற்பாட்டில் மேரி மேக்டலின் இயேசு கிறிஸ்துவோட கால்களை தாழம்பூ தைலத்தால் வருடுறது போல எழுதப்பட்டிருக்கிறது. இது இங்கிலாந்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆங்கிலேய விவசாயிகள் தலைவலியிலிருந்து விடுபட தங்கள் தொப்பிக்கடியில் தாழம்பூகளை வச்சுக்கிறது வழக்கம். இது மட்டும் இல்லை, தாழம்பூ நீரை காதலரோட தலையில தெளிச்சா அவங்க விசுவாசமாக இருப்பாங்கன்றது நம்பிக்கை. பிறகு இது போர்ச்சுகல், ஸ்பெயின் போன்ற நாடுகளில் சர்ச்சுக்களில் முக்கிய தருணங்களில் பயன்படுத்தப்பட்டது. வெட்டிவேர் இந்தியாவுக்கு சொந்தம். இந்த பேரே தமிழ் சொல் தான். ஆயுர்வேதத்தில் தலைவலிக்கும் வெப்பக்கோளாறுக்கும் வெட்டிவேர் நல்ல மருந்து. முதல் மழை மண்ணில் விழும்பொழுது ஏற்படும் மணம் வெட்டிவேரை ஒத்திருப்பதாக வட இந்திய கவிஞர்கள் கவிதை எழுதி மகிழ்ந்தார்கள். இன்று இது சர்பத், ஐஸ்கிரீம் போன்றவற்றில் வாசனைக்காக பயன்படுத்தப்படுகிறது.
தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் பயணத்தால் பரவிய பயிர் இது. பழங்காலத்தில் ராஜஸ்தான் அரண்மனைகள் வெட்டிவேர் தட்டிகளால் குளிர்ந்தது. காலனி ஆதிக்கத்தின் பொழுது பிரிட்டிஷ் பெண்கள் வெட்டிவேர் சாறை தங்கள் கைக்குட்டைகளின் மீது தெளித்துக் கொள்வதுண்டு. இஞ்சி குறித்து ராமாயணத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கன்ஃபூஷியஸ் ஒவ்வொரு சாப்பாட்டுக்கு பிறகும் பச்சை இஞ்சியை தின்று ஜீரணத்தை விருத்தி செய்வாராம். அக்பருக்கும் இந்த பழக்கம் இருந்தது. இந்தியாவுக்கு வந்த மார்கோ போலோ மலபார் கடற்கரையில் ருசியான இஞ்சி பயிரிடப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறார். கிமு 200 முதல் கிபி 700 வரை இஞ்சி வியாபாரத்தை அரேபிய வியாபாரிகள் ஒட்டு மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க. மிகப்பெரிய மண்ஜாடிகளில் நிரப்பி கப்பல் வழியாக அரபிக்கடல்ல எகிப்துக்கும் ரோமாபுரிக்கும் கிரேக்கத்திற்கும் எடுத்துட்டு போனாங்க. அந்த ருசி பிடித்து போக இவங்க உணவை அது வெகுவாக ஆக்கிரமிச்சுது. கஸ்தூரி இந்தியா, சீனம், பாரசீகம் ஆகிய நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக அறியப்பட்டு வருகிறது. ஒரு வகையான மான்ல இருந்து இது எடுக்கப்படுது. கஸ்தூரி மானை கொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அந்த சுரப்பிகளை மானை கொல்லாமலே எடுக்க முடியும். கிழக்குல இருந்து அரேபியாவின் வழியாக கஸ்தூரி ஐரோப்பாவுக்கு போச்சு. அரேபிய கப்பல்களில் சீனாலிருந்து இவை கொண்டு வரப்பட்டு பாக்தாத்தில் அநியாய விலைக்கு விற்கப்பட்டது. உலகின் ஒப்பற்ற கஸ்தூரி திபெத்திலும் சீனாவிலும் கிடக்குது. கிழக்கிந்திய கம்பெனி ஒரே கப்பலில் டீயையும் கஸ்தூரியையும் எடுத்து செல்ல அனுமதிக்கல. ஏன்னா கஸ்தூரியோட வாசனை டீ தூளில் கலந்துடும். துளசி இந்தியாவோட புனித பயிர். இதையும் வாசனை திரவியங்களில் இப்பெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. கிரேக்கத்தில் இது அரச மருந்து. கிழக்கு பகுதி மூலமாக இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு போச்சு. பிறகு எகிப்து நாட்டை சேர்ந்தவங்க மற்ற இடங்களுக்கு இதை பரப்புனாங்க. இந்தியாவில் துளசி தோன்றிய விதத்தை பற்றி பல கதைகள் உண்டு. இதை சீன மருத்துவத்தில் பல ஆண்டுகள் பயன்படுத்தி வந்தாங்க. ஐரோப்பாவில் அதன் வீரியத்திற்கு அடையாளமாகவும் இத்தாலியில் காதலுக்கு அடையாளமாகவும் சொல்றாங்க. ஆனால் இதை கிரேக்க நாட்டில் மரணத்திற்கு அடையாளப்படுத்துறாங்க. சந்தன மரத்துக்கு இந்தியா தான் தாயகம். காமசூத்திரத்தில் கூட இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் சந்தனத்தில் இன்னொரு வகை வளர்ந்து வந்தது. எகிப்தியர்கள் இந்தியாவிலிருந்து சந்தனத்தை இறக்குமதி செய்து அதிக அளவில் பயன்படுத்தினாங்க. விசேஷமான வாசனைக்குரியது. இந்திய புத்தகங்களில் கிமு 500ஆம் ஆண்டிலிருந்தே இதை பற்றிய குறிப்புகள் இருக்கு. இது அழிக்கப்படுறத கன்ஃபூஷியஸ் குறிப்பெழுதியிருக்கிறார். சந்தனத்தை பற்றி வியட்நாமிய கதை ஒன்று உண்டு. காட்டுக்கு பக்கத்தில் வாழ்ந்து வந்த ஏழை தம்பதியர்களுக்கு குழந்தை ஏதும் இல்லை. விறகு சேகரித்து வயிற்று கழுவி வந்தாங்க. ஒரு முறை அந்த விறகு வெட்டி காட்டில இருந்து வரும்பொழுது ஒரு பெண் ஆதரவின்றி கிடப்பதை பார்த்தாரு. அந்த பெண்ணை தூக்கிட்டு அன்போடு வளர்த்தார். ஒரு நாள் அந்த பெண் வீட்டிற்கு ஒரு சந்தன துண்டை கொண்டு வந்தா. அதை யாரை தொடுறதுக்கு அவ அனுமதிக்கல. ஒரு நாள் அவளே சொன்னாள், நான் சீன பேரரசரோட அரசவைக்கு செல்ல உத்தரவு வந்திருக்கிறது, அவருடைய மகனை நான் மணக்க போறேன்னு சொன்னான். பெற்றோர் எவ்வளவு தொடுத்தோ அவ கேட்கல. அவள் கடற்கரைக்கு சென்று அவகிட்ட இருந்த சந்தனக்கட்டையை கடல்ல தூக்கி எறிஞ்சா. அவளும் மறைஞ்சு போயிட்டா. அந்த சந்தனக்கட்டை அலைகளால் அடித்து செல்லப்பட்டு சீனக்கரையை அடைந்தது. ஒரு மீனவனோட வலையில அது மாட்டுச்சு. அதிசயமான அந்த சந்தனக்கட்டையை எடுத்துக்கொண்டு போய் அவன் பேரரசருக்கு கொடுத்தான். அந்த கட்டையை பார்த்ததுமே இளவரசனுக்கு அதன் மீது ஆவல் ஏற்பட்டது. அதை பட்டு துணியால போர்த்தி தன்னோட இருப்பிடத்துக்கு எடுத்துட்டு போனான்.
அங்கு சுற்றப்பட்டிருந்த துணியை எடுத்ததும் அழகான ஒரு பெண் அதிலிருந்து எழுந்தா. அவளை திருமணம் செய்து கொண்டான். அவங்க மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஒரு நாள் அவள் தன் கணவன் கிட்ட தன்னை வளர்த்த பெற்றோரை சென்று பார்க்கணும்னு அனுமதி கேட்டாள். எவ்வளவோ வற்புறுத்தியும் அவள் பிடிவாதமா இருந்தா. தான் கொண்டு வந்த சந்தனக்கட்டையை கடல்ல தூக்கி எறிந்து மறுபடியும் மாயமானாள். வளர்த்தவளிடம் வந்து சேர்ந்தாள். இளவரசனுக்கு மனைவி மறைந்ததால கோபம் ஏற்பட்டுச்சு. ஒரு கடற்படையை திரட்டி அவளை தேட ஆரம்பிச்சான். அவள் பெற்றோர் வசித்த கரையை அடைந்த பொழுது அந்த கப்பல் பாறையாயிடுச்சு. அவனால் அவளை கண்டுபிடிக்க முடியல. அவள் அந்த ஊரிலேயே இருந்து பலருக்கு உதவிகள் செய்தாள். சந்தனம் போல தேய்ந்து மணம் பரப்பினான். சாம்பிராணியும் நறுமண பசையும் போலம்னு அழைக்கப்படுற மிர் மிகவும் பிரபலமான வாசனை பொருட்கள். இதை கிழக்கின் தங்கம்னு குறிப்பிடுவாங்க. குறிப்பிட்ட மரத்தை கீறினா அதிலிருந்து வரும் பிசன் திரண்டு வாசனை பொருளாக மாறும். மிர் என்றால் கசப்பு என்றும் பொருள். இதன் வாசனை 10 ஆண்டுகளுக்கு தாக்கு பிடிக்கும். வழிபாட்டுக்கு உகந்தது சாம்பிராணி. சாம்பிராணி மரங்கள் ஏமன், எரிட்ரியா ஆகிய நாடுகளையும் மிர் அரேபியாலும் கிடைக்கிற பயிர். எகிப்தியர்கள் கிமு 1500ஆம் ஆண்டிலிருந்தே மிர்ரை சேகரிக்க தொடங்கினாங்க. இவர்கள் செங்கடல் வழியா சென்று சோமாலியாவை அடைந்து அங்கிருந்து மிற்கன்றுகளை எகிப்துக்கு கொண்டு போனாங்க. ஆனால் அவ அங்கே தழைக்கல. எனவே அவற்றை சேகரித்து கொண்டு வந்தாங்க. மம்மிகளுக்கு இவற்றை பயன்படுத்தினாங்க. நீரோவின் மனைவி கர்ப்பமா இருக்கும் பொழுது நீரோ வயிற்றில் உதவிக்க அவள் இறந்து விடுகிறாள். குற்ற உணர்வினால் பாதிக்கப்பட்ட நீரோ அவள் ஈமத்தீயை வளர்க்க அரேபியாவிலிருந்து ஓராண்டு காலம் தருவிக்கப்பட்ட மொத்த சாம்பிராணியையும் பயன்படுத்தினான். அப்பொழுது ரோமாபுரி முழுவதுமே சாம்பிராணி புகையால் நிகழ்ந்தது. ஜூலியஸ் சீசர் ரோம் அடைந்த நஷ்டத்தை கணக்கில் கொண்டு வாசனை திரவியங்கள் விற்பதையை தடை செய்தான். வாசனை வழி இந்தியா, அரேபியா, கிழக்கு ஆப்பிரிக்கா, ஆசியா ஆகியவற்றின் நீண்ட தூரத்தை உட்கொண்டது. இந்த இடங்களிலெல்லாம் பயணம் செய்து சென்ட்ரைல் என்கிற புத்தகத்தை சீலியா லைட்டல்டன் என்பவர் எழுதியிருக்கிறார். பல மைல் தூரம் வாசனையை தேடிய பாலைவனங்களில் வியாபாரிகள் பயணம் செய்தார்கள். சில நேரங்களில் கொள்ளையர்களாலும் கடற்கொள்ளையர்களாலும் தாக்குதலுக்கு உட்பட்டார்கள். பல மாதங்கள் பல ஆண்டுகள் இவர்கள் பயணம் செய்ய வேண்டியதாக இருந்தது. புனுகு என்கிற பொருளை 10ஆம் நூற்றாண்டில் அரேபியர்கள் கண்டுபிடித்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பயணத்தின் மூலம் பரவி ஷேக்ஸ்பியர் காலத்தில் இது இங்கிலாந்தில் பிரபலமானது. மச் அடோ அபவுட் நத்திங் என்ற நாடகத்தில் காதல் வயப்பட்ட ஒருவர் தன்னை புடுங்கினால் அடிக்கடி தடவிக்கொள்கிறார். எத்தியோப்பிய பூனை வகைகளிலிருந்து இவை எடுக்கப்படுகிறது. தமிழில் இதை புனுகு பூனை என்பார்கள். இவற்றின் மலத்துவாரத்தை சுற்றியுள்ள சுரப்பிகளிலிருந்து வெளிவருகிற ஒருவித திரவம் கஸ்தூரியைப் போல மணம் கொண்டதாக இருந்தது. எத்தியோப்பிய பெண்கள் குச்சியை கொண்டு இவற்றை கோபப்படுத்துவார்கள். அதிக கோபப்படும் பொழுது இவை அதிகமாக சுரக்கும். கால்களை கூண்டின் கம்பியில் கட்டிவிட்டு வெண்ணெயினால் தோய்த்த கரண்டியினால் அந்த திரவத்தை வழித்து எடுப்பார்கள்.
10 நாட்கள் தொடர்ந்து திரவத்தை எடுத்துவிட்டு பூனைகளை விட்டு விடுவார்கள். புனுகு பூனை பண்ணைகள் ஏமன், எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கா, இந்தியா ஆகிய இடங்களில் இருந்தது. டேனியல் டேபோ கூட அவருடைய புத்தகத்தில் அந்த பூனையை பற்றி எழுதியிருப்பார். இன்று மேற்கத்திய உலகில் புனுகுக்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கும் இஸ்லாமிய உலகில் அதற்கு கிராக்கி இல்லை. நம் ஊரில் அது நாட்டு மருந்தாக பயன்படுகிறது. மூக்கு மற்ற புலன்கள் ஏவல் செய்த பொழுது தான் வாசனை வழி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உருப்பெற்றது. நன்றி, வணக்கம்.